Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.
Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரிங்க. இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஆசை இருக்குங்க. சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்கிறதே ஒரு சொர்க்கமான ஒரு வாழ்க்கைங்க. ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம், அதை ஹாப்பியாக வாழ்ந்துட்டு போகணும்னு நினைப்பாங்க. எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கனவு தானே, சொந்த வீடு, சொந்த காரு, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை, இப்போ ஹாப்பியாக வாழணும். சரி, எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். நான் வந்து கடன் வாங்கினாலும் கஷ்டப்பட்டனாலும் முன்னுக்கு வந்துடணுங்க. இந்த சமுதாயத்தில் என்னை ஒரு கெத்தாக இருப்போமா, நம்ம வெளியில் போனால் எப்படி இருப்போம், அவுட் ஆஃப் லுக்கை பார்த்து தான் எல்லாருமே எடை போடுறாங்க. ஸோ பணம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அவனை ப ஆளை பார்த்து எடை போடக்கூடிய காலம் தான் இப்போது. அதனால எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கௌரவத்துக்காக கடன் வாங்குறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆசைங்க, ஒரு நாள் ஒரு தடவை வாழ்கிறாங்க, அது என்ன வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு போய் தேடி தேடி கடன் வாங்கிக்கக்கூடிய நிலையெல்லாம் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தருடைய நிலைகள் என்ன மாதிரி, எதுக்காக கடன் வாங்குவாங்க, அவங்களோட வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள்லாம் இருக்கும், எதை இந்த கடன் வாங்கினா அதை கட்டிடுவாங்களா, அதுக்காக போராடுவாங்களா? ஏன்டா சில பேர் பார்க்குறோம் இல்லையா, ஏன்டா இந்த வீடை போய் இஎம்ஐயில் போட்டு வாங்கிட்டு நான் கட்ட முடியாமல் ஆசைப்பட்டுருக்கேன்னு நிறைய பேர் பார்க்குறோம். ஆனால் என்னாச்சு, நான் கௌரவமாக என் சொந்த வீட்டில் இருக்கேன்னு சில பேர் இருப்பாங்க. என்னென்னா வெளியில் பார்க்க அவுட் ஆஃப் லுக்கில் வந்து பயங்கரமாக இருப்பாங்க, ஏன்டா இதை பட்டணும் அப்படின்னு சில பேர் யோசிக்கக்கூடிய நபர்களும் இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆளாகக்கூடிய கிரகங்கள் என்ன, உங்களுடைய ஜாதகத்திலையும் அதே மாதிரியான கிரகங்கள் இருக்கான்றதை நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எதனால் கடன் வரும், அந்த கடன் பிரச்சனை அடைக்கிறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத எனக்கு டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ மேசம் டு மீனம் முதல் இவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரி விஷயத்துக்காக இவங்க கடன் வாங்குவாங்க, கௌரவ கடனா, ஆசை கடனா, பேராசை கடனா அப்படின்றத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம். ஸோ காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா குரு தான் இங்கே ஆட்சி அதிபதியாக வர்றாரு. ஸோ உங்களுடைய கேரக்டரில் நீங்கள் என்ன மாதிரி இருக்க போகிறீங்க, எங்கே வந்து நீங்கள் ச எதை சரி பண்ணினா உங்களோட லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது குரு ஆட்சி அதிபதியாக இருக்காருன்னு சொன்னோம் இல்லையா. ஸோ உங்களுடைய விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதுக்காக கடன்படுவீங்க, எதனால உங்களுக்கு வந்து லைஃப் இஷ்யூஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து தன்னுடைய சுய கௌரவம், தனக்கான தேடல்னு ஒரு விஷயம் இருக்கும்ல. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த சுய கௌரவம் சம்மந்தப்பட்ட விஷயம், என்னுடைய வாழ்க்கைக்கான பாதைக்காக நான் செலவு பண்ணுறேன், என்ன இந்த சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரத்தை நிலைநிறுத்துறதுக்காக நான் செலவு பண்ணுறேன், அதுக்காக கடன் வாங்குறேன் அப்படிங்கிற நிலை உருவாகும். ஸோ உங்களுடைய நிலைகளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, எனக்கு ரொம்ப விருப்பப்பட்டவங்க, எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப உறவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஒருத்தவங்களை நீங்கள் நம்பினாலுமே சரி, அது உங்களுக்கு ஒரு பாதகத்தை ஏற்படுத்த ஏற்படுத்தலாம். இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தன்னோட அடையாளம்னு யாரை சொல்லுவாங்க, பொதுவாக வந்து ஒருத்தவங்க என்ன வேலை பார்க்குறாங்களோ அந்த வேலையை பற்றி தான் அவங்களுடைய பேரவே சொல்லுவாங்க. இவர் வந்து ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்காரு, இவர் வந்துட்டு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கார், இவர் வந்து போலீஸ் ஆஃபீஸராக இருக்கார் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய தொழில் தான் அவங்களுடைய வாழ்க்கையில் இவங்க யாருங்கிறத அங்கீகரிக்கும். ஸோ அப்படி ஒரு அங்கீகரிக்கக்கூடிய நிலையை எனக்கு இந்த சமுதாயத்தில் நான் பதிய வைக்கணும். நான் எனக்குள்ளே என்ன திறமை இருக்கோ, என்ன தேடல் இருக்கோ அதை பதிய வைக்கணும். அதுக்காக எவ்வளோ வேணாலும் முயற்சி எடுப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா நீங்கள் தாங்க. ஸோ பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பூர்வ புண்ணிய ஸ்தலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து சூரியன், அதாவது தகப்பனார் ஸ்தானம் சொல்லக்கூடிய விஷயமாகவும் இருக்கும். எனக்கு எங்கள் அப்பா தாங்க முதல் எதிரி, எங்கள் அப்பா தாங்க எனக்கு எல்லாமே. ரெண்டு எக்ஸ்ட்ரீம். ஆக்சுவலாக நான் எனக்கு என்ன பிடிக்குன்றதை கூட நான் யோசிக்கலை. நான் என்ன படிக்கணுன்றதில் நான் என் லைஃப்பை எப்படி கொண்டு போகணுன்றதில் டிசைட் பண்ணது யாரும் எங்கள் அப்பா தான். ஸோ இது இங்கே என்னோடய நிலை என்னன்னே எனக்கு என்னை கேட்க கூட இல்லை, என்கிட்ட பெர்மிஷன் கூட கேட்கல. நான் என்ன கோர்ஸ் பண்ணால் எனக்கு நல்லா இருக்கும்ன்றது நான் டிசைட் பண்ணுவேன்ல, பட் எங்கள் அப்பா தான் டிசைட் பண்ணி கொடுத்தாரு. இன்ன வரைக்கும் இவ்வளோ வருஷம் ஆச்சுங்க. நான் அவங்க கூட பெருசாக பயணிக்கணும்னு ஆசை, ஆனால் எனக்கு பயணிக்கிறதுக்கான கொடுப்பனே கிடைக்கல. நானும் அவரும் பார்த்துக்கிட்டது இத்தனை வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்தில் ஒரு நாலு மாதம் வீட்டுக்கு வருவாங்க. அந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஏதாவது நாலஞ்சு மாதம் தான் அவர் மொத்தத்துக்கே அவர் கூட நான் ட்ராவல் பண்ணியிருப்பேன். கிட்டத்தட்ட என்னோடய வயசே பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டு ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் பெருசாக ஒரு பாண்டிங் ஏதோ ஒன்று இணக்கமற்ற நிலைகள் அப்படின்றத கொடுக்கும். அதாவது என்னோடய விஷயத்த எனக்காக நான் அந்த கௌரவத்தில் வச்சுக்கணும், ஆனால் எங்கள் அப்பாவுடைய நிலைகளை நான் அனுபவிப்பேனா அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டினாக இருக்குது. ஆனால் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எப்படி ஒருத்தருக்கு அம்மாவுடைய பாண்டிங் நிறைய இருக்கும், அம்மாவுடைய கேரக்டர் அப்சர்வ் பண்ணுவாங்கன்னு சொன்னேன்ல. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் அப்பாவுடைய கேரக்டர் அப்சர்வ் பண்ணுறது, தாத்தாவோட ஒரு குடும்பத்து இந்த பூர்வீகம் ரிலேட்டடான விஷயங்களை ரொம்ப அப்சர்வ் பண்ணுறது, இதெல்லாமே இருக்கும். இவங்களுக்குலாம் எப்படின்னா நாங்கள் கோவம் பயங்கரமாக வருங்க, கோவம் வேகம் எல்லாமே பயங்கரமாக இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை நம்ம செஞ்சே தீரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நிலைகள்லாம் உண்டு. அதாவது வேகமாக இருப்பாங்க, விவேகமாக இருப்பாங்க. அதே சமயத்தில் வந்துட்டு ஒரு போராட்டமான நிலை இல்லாமல் உங்களுடைய ஹாப்பியான ஒரு நிலை இருக்காது. அதாவது எவ்வளோ கொடுத்தாலும் ஒருத்தர் திருப்தி அடையவே மாட்டோன்னுவாங்கல்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரின்னு வச்சுக்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களோட பயணிக்கிறதுல பிரச்சனைகள், ஆனால் அது வந்துட்டு பார்த்திங்கன்னா சுயமாக முன்னுக்கு வரணுன்ற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எனக்கு யாரோட இதுவும் வேணாங்க, அப்பா பெரிய ஆள், ஆனால் அப்பா நினச்சா பணம் கொடுத்துருவாரு, வேண்டாங்க, நான் என்னுடைய அக அடையாளத்தை ஏற்படுத்தணும். அப்பா பேரை பின்னாடி போட்டுக்கிறத விட நான் வந்து என்னோடய பேருக்கு பின்னாடி எங்கள் அப்பா பேரை போடுறதுன்றது அது அது வேறு, அது நானாக உருவாக்குனதாக இருக்கணும்னு வாங்கல. கிட்டத்தட்ட நம்ம விஐபியில் தனுஷ் சார் சொல்கிற மாதிரி தான், நீ வந்துட்டு எப்படிலாம் வந்திருக்க, உங்கள் அப்பா பேர் சொல்லி தான் ஒன்று தெரியும், ஆனால் நாங்களாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டது ஒரு டைலாக் அப்படியே கிட்டத்தட்ட மூச்சு விடாமல் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி நபர்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். ஸோ உங்களுக்கு எதுக்காக பிரச்சனைகள் வரும்? நீங்கள் என்னென்னா எல்லாரையும் நம்பிடுவீங்க, நம்பி ஒரு ஏமாறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். என்னதான் திறமை இருந்தாலும் இந்த பையன் எனக்கு வயசு பத்தாதுப்பா, இந்த பிள்ளை வந்து ரொம்ப திறமையாக இருக்குது, இதை வந்து நம்ம கூட வச்சுட்டா அது நமக்கு மேலே பெரிய ஆளாகி போயிடும் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு சுற்றி இருக்கவங்க மத்தியில் நீங்கள் வந்து ஒரு விதை விதைக்கப்படுவீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த சுய கௌரவம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு பெரிய இஷ்யூ ஆகும். நானாக விதைக்கணும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கும். ஸோ அதுக்காக நிறைய மெனக்கிடுவீங்க. நம்ம சந்தோஷ் சுப்ரமணியம் படத்தில் கூட பார்த்துருப்போம். அப்பா வந்து பெரிய நீ வந்து உட்காந்து ஆஃபீஸில் வேலை பார்த்தா போகணுண்டா போதும்டா, நீ எதுவும் பண்ண வேணான்னு வர. ஆனால் இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு இவருக்கே வந்துட்டு ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியில் போய்ட்டு ஒரு லோன் எடுப்பார்ல. ஏன்னா என்னுடைய பேரை வந்து நான் எங்கள் அப்பா பேரை யூஸ் பண்ணாமல் நானாக முன்னுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி நிலைகள் நிறைய இடங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா நீங்கள் தான் தனுசு ராசிக்காரங்க. ஸோ யூனிக்னஸ் க்ரியேட் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. கண்டிப்பாக தேவைன்னா நான் எந்த சண்டைக்கும் போக மாட்டேன்னு இருக்கேன்ப்பா, ஆனாலும் தேடி வருது பாருங்களேன் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் நீங்கள் தான். ஸோ உங்களுடைய லைஃப் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா கரெக்டாக பார்ட்னர் லைஃப் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். அதாவது நிறைய பேருக்கு வந்துட்டு அந்த லவ்வுக்காக போய் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போய் சண்டை சச்சரவு போய் மல்லு கட்டி அப்பாடா யோசிக்க முடியாத விஷயங்கள்லாம் பண்ணாங்க அப்படின்வாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கும். எங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய திருமண வாழ்க்கையெல்லாம் பயங்கர ஒரு டெரராக நடந்துச்சுங்க. பல பேர் வந்துட்டு போராடினாங்க, எங்கள் கூட சண்டை போட்டாங்க அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும். அது ஏதோ ஒரு வகையில் நம்ம என்னதான் நல்லவங்களாக இருந்தாலும் நம்ம பேர் ஏதோ கெட்டு போகுதுன்னு வாங்கல. ஏன்னா குரு தான் இங்கே ஆட்சி அதிபதியாக வர்றாரு. ஸோ ஏதோ ஒரு வகையில் குரு நல்லவராக இருந்தாலும் கூட நம்மளுடைய பேர் கெட்டு போகணும் அப்படிங்கிற அவமானப்படணும், ஒரு அசிங்கத்தை சந்திக்கணும் அப்படிங்கிற விதியும் அனுபவிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்களாக தான் இருப்பீங்க. ஸோ ஒரு குரு தொடர்பானதுங்கும் போது நம்மளுடைய நிலை, அதாவது வாத்தியாரமே வாத்தியார் சொல்லித்தராரு, வாத்தியாருக்கு மேலே போனால் தான் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு பெருமை இல்லையா? அந்த வாத்தியாருக்கு எதில் பெருமையாகும்? நான் கற்றுக் கொடுத்த ஸ்டூடெண்ட்டு இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆளாக உட்காந்துருக்கான் அப்படின்னு பெருமை அடையக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய குரு நிலையில் இருக்கவங்க தான். ஸோ சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குருவே வந்துட்டு ஆப்போசிட்டாக மாறுவாங்க. நான் கண்டுபிடிச்ச விஷயத்த வந்து நீ அதில் க்ரியேட் பண்ணி நீ அடுத்த லெவல் போகிறதா அப்படின்வாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஒரு கனெக்டட் இவங்களுக்குள்ள பிரச்சனையை சந்திப்பாங்க. சொல்லிக் கொடுத்த ஆசான்கிட்டே இவங்க எதிரியாக மாறுறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா யார் நிறைய பேருடைய பெரியவங்களோட ஆதரவுகளும் கிடைக்கும், அதே சமயத்தில் ஒரு எக்ஸ்ட்ரீம் இதையும் கொடுக்கும். ஞானம் ரொம்ப தெளிவான ஞானம். எங்களை என்ன மாதிரி ஒருத்தன் வந்து ரொம்ப சின்ன வயசில் சேட்டை செய்யாதவனே கிடையாதுங்க. நான் வந்து போனேன்னா எல்லாம் இந்த காலேஜில் சொல்லுவோம் இல்லையா, ஒரு ப ஒரு படத்தில் பார்க்குறோம், ரொம்ப வந்துட்டு சேட்டை பண்ணி இப்போ இவனா இப்படி இருந்தான் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வாங்குவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு நிலையில் தள்ளப்படுறவங்க அவங்க தான். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஹைலைட் ஆகிட்டு ஒரு ஒரு நல்ல மெச்சூர்ட் அப்போ வந்தப்போ நான் இப்படி பண்ணேன்னா நம்மளே யோசிப்போம்ல, அந்த மாதிரி ரெண்டு எக்ஸ்ட்ரீம் அனுபவிக்கிறவங்களும் நீங்களாக தான் இருப்பீங்க. ஸோ சுயம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காகவும் நண்பர்கள் விஷயத்துக்காகவும் ரொம்ப நம்பிக்கைக்காகவும் நீங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு பாதகமாக முடியக்கூடாதுன்ற பட்சத்தில் நீங்கள் எது வேணும் வேணாம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்கணும். அதாவது சுயம் அடையாளம் அப்படின்றத முன்னுக்கு எடுக்கக்கூடிய நபர்களும் நீங்கள் தான் இருப்பீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களை விட உங்களுடைய பார்ட்னருக்கு நீங்கள் ரொம்ப உதவியாக இருப்பீங்க. ஆனால் அந்த உதவியாக இருப்பீங்க மீன்ஸ் இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் ஒய்ஃபோ உங்கள் ஹஸ்பண்டோ நிறைய பேர் பார்த்துருப்போம், ஹஸ்பண்ட்காக வந்துட்டு லக்ஸரியில் ஒரு பைக் வாங்குறான், அவனுக்கு இந்த பைக் ரொம்ப நல்லாயிருக்கும், லோன் போட்டு வாங்கி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஆணாக இருக்கார் அப்படின்னா ஒய்ஃப்காக கடன் படுறது நிறைய பேர் வந்து, ஏன்னா பூராடம் நட்சத்திரமாக இங்கே இருக்குன்றப்போ இந்த பூராடம் போராடம்ன்ற நம்பிக்கை இதெல்லாம் உண்டு. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அந்த லைஃப் பார்ட்னருக்காக செஞ்சு தனுசு ராசிக்காரங்களுக்கு உதவி உதவியாக இருக்கோ இல்லையோ, தனுசு ராசியை லைஃப் பார்ட்னராக ஏற்றுக்கிட்டவங்களுக்கு அவங்க ரொம்ப பயனுள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்க பயன் அனுபவிச்சாங்கன்னா அது கொஸ்டின் மார்க்கு தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி நிலைகள் நிறைய அனுபவிக்கிறது யார் அப்படின்னா நீங்கள் தான். ஸோ பொருளாதாரம் தொடர்பான விஷயத்தில் எங்கே சிக்கல் வரும்ன்றப்போ தன்னுடைய சுயம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக இவங்களெல்லாம் நம்பவே முடியாதுங்க. எக்ஸ்ட்ரீமான சுகபோக வாழ்க்கை வாழ்கிறவங்களும் இவங்க தான். எக்ஸ்ட்ரீமாக தூக்கி போட்டுட்டு போப்பா எல்லாமே இவ்வளோ தான், வாழ்க்கையை எல்லாத்தையும் அனுபவிச்சாச்சு, கடந்து போகலாம், எனக்கு எதுவுமே தேவையில்லைன்னு தூக்கி போட்டவருக்கும் துணிஞ்சு போகிறவங்களும் இவங்க தான். ஸோ அவங்கள இவங்களை பொறுத்த வரைக்கும் எது எது வேணும் வேணான்ற ஒரு நிதான போக்கோடு செயல்பட்டாங்க அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப சிறந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குருமார்க்களை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. சித்தர்கள் ஜீவசமாதிகள் போயிட்டு வரும்போது இவங்களோட வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும். தேவையில்லாத வம்பு வழக்குக்கு பஞ்சாயத்துக்கெல்லாம் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய மன கட்டுப்பாடு அப்படின்றது அவசியம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஊர் காவல் தெய்வத்தை இவங்க வந்து கண்டிப்பாக கையில் பிடிச்சிக்கணும். ஆயுதங்கள் ஏந்திய ஒரு காவல் தெய்வத்தை இவங்க க கும்பிட்டுட்டு போனாங்க அப்படின்னா போகிற காரியத்தில் எந்த தடைகளும் இல்லாமல் ஒரு சக்ஸஸ் நோக்கி ஒரு நகர்வு அப்படின்றது உங்களுக்கு கிடைக்குங்க. மிக்க நன்றி.
Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.